எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba Samayal. இன்னைக்கு நம்ம வீட்டு சமையலில் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் சுவையான மணமான ஈஸியான முருங்கைக்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு முருங்கைக்காய்களை நம்ம வேக வைக்க போகிறோம். அதுக்காக இதை மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா கழுவுனதுக்கப்புறமா இதை மாதிரி லைட்டாக அதில் கீரல் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளே நல்லா அந்த உப்பு காரெல்லாம் பிடிச்சி சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி அதிகமாக ஊற்றுனீங்க அப்படின்னா அந்த தண்ணி வேஸ்ட் ஆகிட்டுனா சத்துக்கள் எல்லாம் வீணாக போயிடும். அதனால இந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதாவது முருங்கைக்காய்கள்லாம் வேகிற அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றினா போதும். இப்போ மூடி போட்டு நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலஞ்சு நிமிஷம் வேக வச்சிங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், முருங்கைக்காய்கள் எல்லாம் நல்லா உடையாமல் இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு. தண்ணியினுடைய அளவும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ இந்த முருங்கைக்காய்கள் அப்படியே இருக்கட்டும். இதுக்கு ஒரு ஃப்ரெஷ் மசாலா ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அதுதான் இதுக்கு ஒரு ஹைலைட்னே சொல்லணும். அதுக்காக ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. சும்மா தொலியோடையே சேர்த்துக்கோங்க. அதிலே ஒரு நாலஞ்சு பல் பூண்டு பற்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்து பல்ஸ் மோடில் விட்டு எடுத்துக்கோங்க. தண்ணி எக்காரணத்தை கொண்டு ஊற்ற வேண்டாம். இதை மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பொரியல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்காக ஒரு பாத்திரத்தை சூடுபடுத்தி ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறவும் அரை ஸ்பூன் கடுகும் அரை ஸ்பூன் உளுந்தம் பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரவும் இதில் ஒரு பல்லாரியும் ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம முருங்கைக்காய்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறோம். இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு வேக வச்சிடலாம். இப்போ உப்பு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. அந்த வெங்காயம் நல்லா நம்மளுக்கு சாஃப்டாக வெந்து வரட்டும். அது வரைக்கும் வதக்குனீங்கன்னா போதும். இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற அந்த முருங்கைக்காய்களை இது கூட சேர்த்துக்கோங்க. அந்த மீதி சூப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் சூப்பு மாதிரி செஞ்சு குடிச்சுக்கோங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடுத்ததாக அந்த நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற பவுடரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ணும் போச்சுல லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்ப்பிங்கன்னா கூட ரெண்டு ஸ்பூன் அளவு கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷம் கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா காரமாக சேர்க்குறவங்க கூட ரெண்டு வத்தல் அரைச்சியோட நீங்கள் சேர்த்து சாப்பிட்டு பார்க்கலாம். டேஸ்ட் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஒரு சிம்பிளான மெத்தட் தான். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.